வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் வெளி திரும்ப வணக்கம். பப்ளிஷ் பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், ஜாயின் பட்டன் மெம்பர்ஷிப் ஆகி நன்றி. இந்த திமுக வந்து இப்போ என்ன பண்ணுறா அப்படின்னா, ஃபாரின் போயிட்டு இருந்து இப்போ வந்து ஒன்றும் துணை முதல்வர் ஆக்குறதில்ல அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டாலின் குறிப்பிட்ட அப்படி. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இப்போதைக்கு கட்சியை காப்பாற்றணும், ஆட்சியில் இருக்கிறனாலன்ற மாதிரி அந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ ஃபாரின் போயிட்டு இருந்தால் தேர்தல் கூட்டணி, தேர்தல் நேரத்தில் தான் கூட்டணி குறித்து முடிவு செய்வோம்னு சொல்லி பொதுச்செயலர் துரைமுருகன் அறிவிச்சிட்டு அப்படி. இதுக்கு என்ன காரணம்னா, இப்போ கமல் வரேங்கிற அப்படி ஒரு சில கட்சி வெளியில் போயிருக்கு பிஜேபிகிட்ட, ஐஜேகேலாம். இன்னும் ஏதாவது இப்போ பாமகனா போன தடவை மந்திரி வந்து பிஜேபி வந்தால் தான் கிடைக்கும்ன்றது தெரியும் உங்களுக்கு. வாசனை இப்போ அந்த பக்கம் போனால் வாசன், அதனால தான் மந்திரி கொடுக்க முடியல. ஏன்னா பாமக கேட்டிருந்தாங்கன்னு. இந்த தடவை வாசன் கிடைக்கலன்னா, வாசன் வந்து ராஜ்யசபாவில் ஜெயிச்சது வந்து ஏடிஎம்கேலேருந்து, அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வருங்கிறாரு. ரெண்டு பேரும் கூட்டணி வந்தால் சரியாகாது. ஏடிஎம்கே பிஜேபி வந்தால் ஓட்டு வராது. ஏற்கனவே அவன் இன்டாக்டாக இருக்க டிஎம்கேனால இப்போது சில கட்சிகள் 10 கட்சி கூட்டணி தான் பிஜேபி சேரணும். இங்கே யார் வராமல் இருக்கிறல. மாறா ஒரு வேளை பாமக அங்கே இருந்தால் வேணால் காங்கிரஸ் விடுதலை சிறுத்தை ஏடிஎம்கே வரலாம். அது இப்போதைக்கு எதுவும் தெரியாது. அப்போ இவங்க ஓப்பனாக வைக்கிறாங்க கூட்டணிக்கு. ஏன்னா இந்த வட நார்த்து கட்சிகளுக்கெல்லாம் ஒரு ஒரு டிக்கெட் கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல, திருமண காங்கிரஸ் எல்லாத்துக்கும். ஏன்னா இந்த இந்தி கூட்டணி இருக்கிறனால அது எந்த அளவுக்கு பயன் தரும்ன்றது தெரியாது. ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கோம். ஸ்டாலின்னா அங்கேயும் ஓட்டு கிடைக்காது, இங்கேயும் அவங்களுக்கு கிடைக்காது. இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இப்போ அந்த போயஸ் கார்டனில் ரஜினி நேற்று ரசிகர்கள் பார்க்கும்போது பக்கத்து வீட்டில் அங்கெல்லாம் போய் ரசிகர்கள் ஏறி போகும்போது அவங்க சத்தம் போட்டிருக்காங்க, நாங்கள்லாம் பண்டிகை கொண்டாட வேண்டாமா அப்படி இப்படி அந்த செக்யூரிட்டிலாம் சொல்லி இது பண்ணி உடனே அப்புறம் தெரிஞ்சு ரஜினி வெளில வந்து ரசிகர்கள் வாழ்த்திட்டு உள்ளே போயிருக்காரு. இந்த மாதிரி ஆயிருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா, மீனா, நடிகை மீனா வந்து அந்த எல்முருகன் வீட்டில் பொங்கல் கொண்டாடும் போது அங்கே மோடிக்கு அடுத்த இடத்துல நிற்கிறாப்படி ஒரு வெயிட்டேஜ் கொடுத்த மாதிரி. இது என்ன அப்படின்ற போது சில பேர் கேட்குறாங்க, கமல் ஒரு வேளை தென் சென்னையில் போட்டிட்டா சைதாப்பேட்டையில் தான் மீனா வீடு இருக்குது, ஒரு வேளை எதிர்த்து நிற்க வைக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி. இதில் இத்தனைக்கும் குஷ்பு மகளிர் அணி மெம்பராக இருக்காங்க, குஷ்பு கலந்துக்கல. மாறா மீனாவும் டான்ஸ் மாஸ்டர் கலா அவங்களாம் கலந்துக்கிறாங்க போய். அதில் இந்த மீனா வந்து அவங்க குறித்து பத்திரிகையாளர் கேட்கும்போது மதர் மீனாவோட தாயார் வந்து அதெல்லாம் எதுவுமே தெரியாது எனக்கு, பொங்கல் விழாக்கு தான் போயிருக்கா அப்படி, அதை பற்றிலாம் எதுவும் தெரியாதுன்னு சொல்கிறாங்க. இது வரும் நாட்களில் தான் என்னென்னு தெரிய வரும். டெல்லி மாநிலம் காய் நகர்த்துகிறதா என்ற கேள்வி அக்கட்சியில் எழுந்திருக்கு. என்னன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ சமூக நீதி அப்படி நாங்கள் தான் காத்த வீரன் அப்படி ஆச்சா போச்சான்னு திமுக, அது ஒன்றும் கிடையாது, வெறும் வாய் தான். மாற இப்போ பாருங்கள், முந்தில வந்து இவருக்கு கொடுத்தோம் ராம்நாத் கோவிந்த் எஸ்சி இதுன்ட்டு. இப்போ எஸ்டியில் இந்த முர்மு அவங்க ஜனாதிபதி இருக்காங்க.
அது போக 11 அமைச்சர்கள் இருக்காங்க, லேடி பெண்கள் அமைச்சர்கள் நம்மளை குறிப்பிட்டிருப்பார் பார்த்து. இப்போது 1 லட்சம் பழங்குடியினருக்கு வீடு கட்டுறதுக்கு 540 கோடி ரூபா ஒதுக்கியிருக்காரு மோடி அவர்கள். முதல் தவணையாக 540 கோடி, அதாவது 1 லட்சம் பழங்குடியினர் வீடு கட்டுறதுக்கு. சரி, இப்படி சொல்லிகிட்டே போகலாம். அப்புறம் இந்த மாதிரி விவசாயி கொடுக்குறது இந்த மாதிரிலாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் நிறைய அண்ணாமலை சொல்லுவார். மாறா இவங்க சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றலையே. அதில் இப்போ என்ன பண்ண போகிறாங்கனாக்கா, பயந்துட்டு இப்படி ஆனனையும் ஒரு ஒரு தொகுதிக்கு 150 கோடி செலவழிக்கணும் அப்படின்னு சபரீசன் சொல்கிறாங்கன்ற மாதிரி ஒரு பேச்சு நிலவுது. அப்படி இருக்கும்போது இப்போ சபரீசனை மேலே சொல்லி டெல்லியிலேருந்து அமலாக்கத்துறை இங்கே வந்து கீழே வாட்ச் பண்ண போகிறாங்க. ஏற்கனவே 30,000 கோடி சொல்லியிருக்கா அப்படி பிடிஆர் இந்த உதயநிதியும் சபரீசனையும். அப்போ மேலே அந்த பேங்கு லண்டனில் தொடங்கினது, இந்த மாதிரி நிறையா இருக்குது அந்த ரியல் எஸ்டேட் வகைரா எல்லாத்துலேயுமே. இப்போ கீழே வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க, என்ன பண்ணுற அப்படி இந்த மந்திரிகிட்ட பணம் வாங்கி எங்கேயாவது பதுக்கிறாங்களா என்னன்னு. ஏன்னா 150 கோடி அது ஜென்ரல் எலெக்ஷன் கொடுக்க முடியாதனால இப்போ எப்போ கொடுக்குறாங்க என்னென்னு அப்படி சுற்றி வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. தொகுதிக்கு அதாவது பண ஜனநாயக முறையில் இல்லாமல் பணத்தை கொடுத்து ஓட்டை வாங்கணும்னு நினச்சா அது காலகாலத்துக்கு முடியுமா அப்படிங்கிறது போக போக தெரியும். இன்னொன்று இதில் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ராமர் கோயிலுக்கு காங்கிரஸ் தலைவர்கள் போக மாட்டேங்கிறாங்க, காங்கிரஸ் மற்றவங்க போகிறாங்க, சீதாராமன் போகிறாங்கிறாங்க. இது வந்து பிரிட்டிஷ் ஆட்சி துவங்க சட்ட போராட்டம். முலாயம் சிங் ஆட்சி இருக்கும்போது துப்பாக்கி சூடெல்லாம் நடந்திருக்கு, உயிரெல்லாம் பலி போயிருக்கு. அயோத்தி ராம ஜென்மபூமி அந்த மாதிரிலாம் இதில் 1986 பிப்ரவரி 1 தீர்ப்பு கொடுத்தார். அயோத்தி கோயில் பூட்டை திறக்க செய்தவர் அன்றைய பைசாபாத் மாவட்ட நீதிபதி KM Pandey. இவர் வாய்ஸ் ஆஃப் கான்சன்சியஸ் என்ற புத்தகத்தை எழுதினதில் அவர் சொல்கிறார், நான் தீர்ப்பு வாசிக்கும் தினத்தன்று கரிய நிறத்தில் குரங்கொன்று நீதிமன்றத்தில் கொடி கம்பத்தை பிடித்தபடி காலையிலிருந்து மாலை வரை இருந்தது. எந்த உணவும் சாப்பிடல. அந்த குரங்கு என் வீட்டு முற்றத்துக்கும் வந்து பின் சென்று விட்டது. இது தெய்வீக சக்தி அப்படிங்கிறார். அந்த மாதிரி சொல்லிட்டு இந்துக்களுக்கு ஆதரவாக KM Pandey தீர்ப்பு கூறியதால் முலாயம் சிங் ஆட்சியில் உயர்நின்ற நீதிபதியாக பின்னாடி வந்தார். ஸோ இப்படி இருக்கும்போது இந்த வழக்கு விரைவில் முடியக்கூடாது என காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் நினச்சாங்க. அப்போ இவ்வளோ தடைகளையும் கடந்து ஒரு நீண்ட தேடிய போராட்டத்துக்கு அப்புறம் ராமர் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் போகுது. இதில் அரசியல் பண்ணிட்டுருக்கேன், போகிறதா போகலையா போக வேண்டாமான்றவன், ஏன்னா மைனாரிட்டி ஓட்டுக்கு வேண்டி அப்படிங்கிறதையும் குறிப்பிட்றாங்க. இப்போ இன்னொன்று, இந்த திமுகனாலே இந்த அரசியல் இது நடிகர் நடிகைகளை வச்சு கருணாநிதி கலந்து பண்ணுவாங்க இல்லையா. இப்போ அந்த அன்னபூரணியில் ஒரு இஷ்யூ ஆனப்போ நயன்தாராக்கு பிராமண பெண் வந்து ஏதோ கறி சமைக்கிற மாதிரி ஜெய் வந்து இந்த ராமர் என்னமோ கறி சாப்பிட்டாரு, இந்த மாதிரிலாம் ஒரு படம் எடுத்து வச்சுருக்காங்க, திராவிட மாடல் படம் மாதிரி. அதில் சர்ச்சையாகி ஏற்கனவே அந்த வாடகை தாயில் ஒரு பிரச்சனை இருந்து அதை காப்பாற்றி விட்டாங்க. இப்போ நயன்தாராக்கு மேலே போய் அந்த சர்ச்சைக்கு பரிகாரம் தேட போகிறாங்க திமுக டெல்லி லெவலில். என்ன இது ஓடிடி இடத்துல எடுத்தாச்சு, ஓடிடி சேர்த்து தான் சொல்லியிருக்கு. இப்போது திமுக ஜால்ரா அடிக்கிறாங்க. இந்த இப்போ ரஜினிகாந்த் கமல்லாம் போயிட்டு கருணாநிதினால தான் இவங்கெல்லாம் வந்தாங்க. அவங்க திறமையில் எம்ஜிஆர் சிவாஜி வந்தாங்க. இது பெரிய பெரிய டேரக்டர்ஸ்லாம் இருந்தாங்க அந்த காலத்தில். அவங்க தான் கொண்டு வந்தது. கருணாநிதி வெறும் கதை வசனம், பழைய பராசக்தியை வச்சு இன்னும் ரீல் ஓட்டிகிட்டு இருக்காங்க. அது அந்த ரொம்ப நாள் ஆச்சு. இதில் வந்து இப்போ ரஜினி பாருங்கள், தமிழகத்தில் பாஜகவுடன் ஒட்டுமில்லை உறவுமில்லை என்று முதலில் முழங்கியவர் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தான். இது போதாது என்று தற்போது ரஜினியும் வம்புக்கு இழுத்துள்ளார். கருணாநிதி நூற்றாண்டு வேலை பேசிய ரஜினி கருணாநிதி தான் சினிமாவில் எம்ஜிஆர் சாதிக்க முடிந்தது என்பது போல் பேசியுள்ளார். ஆனால் எம்ஜிஆர் தன் திறமை மக்கள் செல்வாக்கால் வளர்ந்தார். அவரால் தான் கருணாநிதி முதல்வர் பதவிக்கு வந்தார். கருணாநிதி பவர் சென்டர் எம்ஜிஆர் பிடிச்சி வரலைன்னா இன்றைக்கி ஸ்டாலின் யாருமே இல்லை. மற்ற அண்ணாமலை சொல்கிற மாதிரி பெரிய பெரிய குடும்பம்லாம் இருந்தது, நெடுஞ்செழியன், சம்பத், அவங்களாம் யாருன்னே இப்போ தெரியாது. அண்ணாதுரையுடைய வளர்ப்பு பையன் டாக்டராக இருந்தவரே கேன்சரில் தற்கொலை பண்ணிக்கிறாரு. அதை பார்க்க துப்பு இல்லை. கருணாநிதியே எம்ஜிஆர் போட்ட பிச்சை தான் சொல்லணும். இவங்க பாணியில் முதல்வர் ஆனார், கட்சியை கைப்பற்றியாச்சு. இப்படி இருக்கும்போது ரஜினிகாந்த் என்ன சொல்கிறாரு? கருணாநிதி நூற்றாண்டு விழாவில் போய் எம்ஜிஆர் சாதிக்க முடியுதுன்னா வசனம் தான் எழுதினா, நடிக்க வச்சது டேரக்டர் தானே. பெரிய பெரிய டேரக்டர்ஸ் இருந்தாங்க. என்ன திறமை. அப்புறம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வெளியில் வந்து கட்சி ஆரம்பிச்சு வரவே முடியலையே. சும்மா ஏதோ வாய்க்கு வந்தெல்லாம் பேச வேண்டியது. எம்ஜிஆர் தன் திறமை மக்கள் செல்வாக்க வளர்ந்தார். அவரால் தான் கருணாநிதி முதல்வர் பதவிக்கு வந்தார். ரஜினி வரலாற்றை திரிக்கக்கூடாது என்று திரியை பற்ற வைத்துள்ளார் ஜெயக்குமார். சினிமா கலைஞர்கள் நடத்திய கருணாநிதி நூற்றாண்டு விழா மக்கள் மத்தியில் பெரிய அளவில் சென்று சேரல. அது ஒரு நாளோடு அது முடிந்து போயிருக்கு. ஆனால் ஜெயக்குமார் அதை பெரிய அளவில் விளம்பரப்படுத்தி விட்டார். இதனால் ரஜினி ரசிகர்கள் ஓட்டுகளும் அதிமுக கிடைக்க வாய்ப்பு இருப்பதை அணை போட்டு தடுத்து விட்டார் என்று சொல்ல வேண்டும். அந்த மாதிரி இருக்குது. ஸோ இவங்க வந்து எங்கே என்ன பேசணுமோ அது பேசணும். அவரே தான் புகழ்ந்துட்டு போகலாம். அவர்னால தான் எல்லாம் வந்தாங்கன்னா எல்லோரும் இந்த ஏற்கனவே கேட்கட்டா எங்கள் இன்சியல் மாதிரி தான் வச்சுட்டு படிச்சிங்களான்னு சொல்லக்கூடியவங்க. ஆனால் கும்மிடிப்பூண்டி தாண்டபடி ஹிந்தி தெரியாது. இந்த லட்சத்தில் ஏதோ உளறிட்டு இருக்காங்க சக்கட்டு மணிக்கு. என்ன வரலாறு என்ன தெரியும்னே தெரியாது. யார் எழுதி கொடுக்குறது பேசுகிறாங்களோ இல்லை கால கொடுமை. ஸோ இந்த லட்சத்தில் இப்போ வந்து இப்போ பாமக இந்த மாதிரிலாம் ஒரு தினகரன்லாம் சேரும்போது ஒரு 10 கட்சி கூட்டணி வரும்போது குருமூர்த்தியே சொல்லியிருக்க துக்ளக்கில் அவர் வந்து ஓட் ஷேரு ஏறும், சில சீட்டுகளும் வரும் பிஜேபிக்குன்னு. அது எத்தனை சீட்டு வந்தாலும் லாபம் தான் பிஜேபி இங்கே ஜீரோலேருந்து வந்தால். ஸோ இது இனி இந்த கூட்டணிக்கு அடுத்தடுத்த நகரில் எப்படின்னு தெரிய வரும். எலெக்ஷன் டேட் பிப்ரவரி கடைசியாக மார்ச் ஃபஸ்ட் வீக்கான்றது அவங்க சொல்லும் போது தான் டிக்ளேர் பண்ணணும். எலெக்ஷன் டேட்டு வந்து ஏப்ரல் மேலே வரும். அவங்க எலெக்ஷன் கமிஷன் எப்போ வெளியிடுறாங்கன்னு பார்ப்போம். ஸோ இவங்க வந்து எதுவுமே செய்யாமல் இப்படி வாயிலேயே வடை சுட்டுட்டு இருந்தால் அது காலாகாலத்துக்கு முடியுமா? பணத்தை கொடுத்த எத்தனை நாளைக்கு வாங்குவான்? ஏன்னா இப்போ பாருங்கள், அந்த ஓட்டு போட்டவங்களாம் பணம் வாங்கினாலும் வாங்கலையோ, சென்னையிலையும் தென் மாவட்டங்களையும் தத்தளித்து எத்தனை பேர் இறந்து இவங்க.